அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லவனா அல்லது தீயவனா, நான் சாலிகான மனிதனா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு ஃபார்முலா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஃபார்முலா. அந்த ஃபார்முலா உங்கள்கிட்டையும் என்கிட்டையும் இருந்துச்சுன்னா நீங்க நம்புங்க, நாம நல்லவங்க, அல்லாஹ்வின் பார்வையில் நிச்சயமாக நாம் சாலிகான மனிதராக இருக்கிறோம். என்ன ஃபார்முலா தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்களுக்கு மத்தியில எந்த விஷயத்தை நீ செய்யறதுக்கு வெக்கப்படுவியோ அல்லது நாணப்படுவியோ கூச்சப்படுவியோ, அதே காரியத்தை அல்லாஹ்வுக்கு முன்னிலையில, அதாவது நீ தனியா இருக்கும் பொழுதும் செய்யறதுக்கு அந்த வெக்கமும் தயக்கமும் நாணமும் உனக்கு வரணும். ஐயோ, நம்ம தாடி வச்சிருக்கோம், இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கோம், முஸ்லீம்கள் நடமாடக்கூடிய ஊரு, நம்ம ஊர்க்காரங்க இருக்காங்க, இந்த இடத்துல நின்று இந்த மாதிரி காரியத்தை பண்றதா வேண்டான்னு ஒதுங்குவோம் அல்ல. அதே விஷயம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்து தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான்ற உணர்வு. மக்கள் பார்த்தா செய்ய மாட்டேன், ஆனா யாருமே பார்க்காட்டி தனிமையில போயிட்டேன்னா செய்வேன்னா, இங்க எங்க இருக்கிறது ஈமானிய வெளிச்சம்? இப்ப எப்போ ஒரு மனிதருக்கு மக்கள் பார்க்கும் பொழுது செய்ய மாட்டேன் என்ற உணர்வு, மக்கள் பார்க்காத தனிமையில் இருக்கும் பொழுதும் நான் இந்த மாதிரி ஈடுபட மாட்டேன்னு வந்து போச்சோ, ரெண்டுலையுமே ஒரே மாதிரி இருக்காரு. அப்ப இவர் தான் சிறந்தவர். தனிமையிலும் மக்களோடு சேர்ந்து இருக்கிற பொழுதும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்தில் இருக்கிறாரு. இவர் தான் அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்புக்குரியவர். எனவே இந்த தன்மை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறதா என்பதை கொஞ்சம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். இருந்தால் அல்லாஹ்விற்கு நன்றி செய்வோம், இல்லை என்றால் அதை உருவாக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.